இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுடைய விசைத்தறி பிரச்சனை முழுவதுமாக தீர்க்கப்பட்டு பல இடத்துக்கு நம்ம கொண்டு போய் மறிப்போம். ஒரு வருட காலம் வேணுங்க ஐயா. மற்ற அரசியல் மாதிரி நான் பொய் சொல்ல மாட்டேங்க ஐயா. ஒரு வருட காலம் வேணும். ஏன்னா ஜவுளி பூங்கா சோமனூர்ல அமைக்கணுங்கம்மா. மத்திய அரசுடைய ஜவுளி பூங்கா, அப்பதான் ஏற்றுமதி, அப்பதான் ஆர்டர் நிறைய கிடைக்கும். நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வரும், இதையும் செய்யணும். கரண்ட் பில் கண்ட மேனிக்கு ஏத்தி வச்சிருக்காங்க. நிலை கட்டணத்தை ஏத்தியாச்சு, டிமாண்ட் சார்ஜ் ஏத்தியாச்சு, பீக் டிமாண்ட் சார்ஜ் ஏத்தியாச்சு. அதற்கு சோலார் திரும்ப கொண்டு வரணும் ஐயா. சோலார் மட்டும்தான், மாநில அரசு மேல எப்ப ஏத்துவான்னு யாருக்கும் தெரியாது. சோலாருக்கு இன்னைக்கு ஐயா நான் கொடுத்திருக்கிற மனுவில் வந்து நூறு சதவீத மானியம் கொடுன்னு கேட்டிருக்காங்க ஐயாவுடைய மனுவுல. ஆனா இதற்கு முன்பு நம்ம பவர் டெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்துல ஐம்பது சதவீத மானியம் கொடுத்தாங்க ஐயா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபது வரைக்கும். குறிப்பாக உங்களுடைய விசைத்தறிய சோலார் தகடு மூலமா மாத்துறீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத மானியம். நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உறுதிமொழி எழுபத்தஞ்சு சதவீத மானியம், எழுபத்தி அஞ்சு சதவீத மானியம் அதை உயர்த்தி கொண்டு வருகின்றோம். அதுக்கு மேல நடக்கிறது நடக்கட்டுங்க ஐயா. சோ விசைத்தறியை பொறுத்தவரை முழுவதுமாக இந்த பிரச்சனையை பார்க்கணுங்க, முழுவதுமா பார்க்கணும். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, ஜவுளித்துறை அமைச்சர் நம்ம கிட்ட இருக்கு, மத்திய அரசு. தொழில்துறை அமைச்சரவை நம்ம கிட்ட இருக்கு. மாநில அரசு கிட்ட இருந்தாலும் கூட இவங்க வந்து குழந்தையை கிள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. ஆனா நான் மாநில அரசை குறை சொல்ல விரும்பலைங்க. தப்பு அவர்கள் செய்திருந்தாலும் கூட நாங்கள் அதை சரி செய்து கொடுக்கின்றோம். குறிப்பாக விசைத்தறியை பொறுத்தவரை கண்ணீர் வருகிறது. எல்லா ஊர் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒட்டச்செல்லாம் எடைக்கு விட எடைக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ எடைக்கு போட்டுருக்கீங்க.
ஹலோ, அடுத்து பேட்டரி சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு.
அதனால ஐயா நிச்சயமாக செய்து கொடுக்கணும். அதுக்கு டேரிஃப் ரீசார்ஜ் பண்ணணும் ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய டேரிஃப் பதினஞ்சு ஹார்ஸ் பவர் கீழே இருக்கக்கூடிய டேரிஃபை அதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சி எடுக்கிறோம் ஐயா.
கேமரா பேட்டரி பேட்டரி
அதாவது நீங்க அந்த கரெக்ட் ஸ்லாப்புக்குள்ள வந்து உட்காரணும், அதையும் செய்து கொடுக்கின்றோம்.
பேட்டரி எடுத்தால் கொஞ்சம் வாங்கல வேன் கிட்ட
அடுத்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஐயா, நான் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவராக சொல்லுவது, தமிழகத்திலே நவோதயா பள்ளி வரணும்.
கொஞ்சம்.
ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, பணக்காருடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, கல்வி சமமா இருக்கும். கல்வி சமமாக இல்லை என்றால் அந்த சமுதாயம் சமமா இருக்காது ஐயா. எனக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டை தவிர எல்லா பகுதியிலையும் நவோதயா பள்ளி இருக்கு, இங்க ஒண்ணு மட்டும் விட மாட்டாங்க. அதனால இதை நான் போட்டிக்கு எடுத்துக்கிட்டேன் ஐயா, போட்டிக்கு எடுத்துக்கொண்டு எடுத்துக்கிட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை வெற்றி பெற செய்தவுடன் நான்கு நவோதயா பள்ளியை கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவோம். யார் தடுக்கிறாங்க பாத்துறாங்க ஐயா. கோயம்புத்தூரை வைத்து தமிழ்நாட்டு காட்டுவோம், எல்லா இடத்துக்கும் நவோதயா பள்ளி வேண்டும் என்று. நான் வந்து தேர்தல் அறிக்கையவை கொடுத்துட்டேன் ஐயா. ஒரு பள்ளிக்கு ஆயிரத்தி இருநூறு பேர், நான்கு பள்ளி நாலாயிரத்தி இருநூறு பேர். இது குறிப்பாக ஏழை மக்களுடைய குழந்தைக்காக. ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாகுங்கம்மா நவோதயா பள்ளி. எண்பத்தி எட்டாயிரமும் மோடி ஐயா பணம். எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயும் நூறு சதவீதம் மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும். அதையும் சரி செஞ்சு கொடுக்கணும். வரும்போது சதாசிவன் சொன்னாங்கன்னு, இந்த ரோட பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்க. நானும் போய் எம்எல்ஏ கை கால் விழுந்துட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சதாசிவன் எனக்கு உறுதிமொழி கொடுக்க சொல்லியிருக்கிறார், நீங்கள் வெற்றி பெற செய்தவுடன் ஆறு மாசத்துக்குள்ள இந்த ரோட்டை போட்டு கொடுத்துறோம் ஐயா. அதுவும் நீங்க எடுத்து. ஏன்னா சதாசிவண்ணன் வந்து உண்மையாலுமே இந்த பகுதியில பெரிய வேலை செஞ்சிருக்கிறாங்க. நூத்தி பதினாறு வீடுகளுக்கு மேல மோடி வீடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நிறைய நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கின்றார்கள். மத்திய அரசுடைய திட்டங்களை நேரடியாக உங்களுக்கு கிடைப்பதற்கு உதவிகரமா இருந்திருக்கிறாங்க.
ஐயா சொல்லியிருக்காங்க, அனைத்து குடிசை வீடுகளையும் கூட பிரதமர் கான்கிரீட் வீடுகளாக தரமுயர்த்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நிச்சயமாக ஐயா எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜல்ஜீவன் திட்டம் எதற்காக உங்க ஊர்ல விடுபட்டிருக்கு தெரியல. இது நூறு சதவீதம் எல்லா கிராமத்திற்கும் ஜல்ஜீவன் திட்டத்தை கொடுக்கணும். முதல்ல ஐயா தண்ணி டேங்கு, அங்கிருந்து பைப்பு, உங்க வீடு மூணு சரி பண்ணுங்க. தண்ணி இல்லாம ஜல்ஜீவன் செய்ய முடியாதுங்க ஐயா. தண்ணியும் இருக்கணும், டேங்க்ல ஸ்டோரேஜ் இருக்கணும், பைப்பு போட்டு கொண்டு வரணும். இன்னைக்கு நான் திருவண்ணாமலை எல்லாம் போய் பார்த்தேங்க, டேங்க் இருக்குது, வீட்டுல பைப் இருக்குது, ஆனா கனெக்ட் பண்ற பைப்பை காணோம். போட்டோ எடுத்து பணம் வாங்கி போயிட்டாங்க. அதாவது டேங்க் கட்டியிருக்காங்கம்மா, பைப்பே பதிக்கல, ஆனா வீட்டுக்குள்ள பைப் இருக்கு, போட்டோ எடுத்து ஜல்ஜீவன் கொடுத்தாச்சு டிக்கு. ஏன்னா பாக்குறதுக்கு ஆள் இல்லை. நம்முடைய எம்பிஆர் தான் இடத்துக்கு ஏறி இறங்குவாங்க, கேட்பாங்க, நீங்க சட்டையை பிடிச்சி கேட்பீங்க, ஏன்னா உங்க அரசு தான் மேல இருக்குது, இதை கூட செய்ய மாட்டீங்களா, உரிமையா நீங்க கேட்பீங்க. ஆனா இன்னைக்கு எம்பிக்கள் இல்லாத காரணத்தினால் திமுக கையில குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி தான் நம்ம திட்டங்கள்லாம் இருக்குது. ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுக்கும் போல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். அது அன்பு சகோதர சகோதர சகோதரிகள், இது எல்லோருக்கும் தீர்வு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து தாமரை சின்னத்துல அடிப்படை வசதிகள் எல்லாம் நாங்கள் தீர்த்து கொடுக்கின்றோம். என ஊர்கவுண்டர் ஐயா இருக்கிறாங்க, உங்க முன்னாடி நான் உத்தரவாதமாக கொடுத்து விட்டு செல்கின்றேன். அண்ணன் சதாசிவம் அவர்கள் இருக்கின்றார், அவர் உத்தரவாதமாக கொடுத்து விட்டு செல்கின்றேன். ஒரு வருடத்துல ஒரு வருடத்துல விசைத்தறிகளுக்கு நிரந்தர தீர்வு. இந்த மாதிரி நீங்க கம்ப்ளைண்டே பண்ண மாட்டீங்க. எக்ஸ்போர்ட் வந்துடும், நூல் வலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறோம், கரண்டை சரி பண்ணி கொடுத்துட்றோம், பழையபடி விசைத்தறிகள் ஓட ஆரம்பிக்கும். ஏன்னா விசைத்தறியை உங்கள்கிட்ட எடுத்துட்டா உங்களுக்கு வேற தொழில் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். இந்த ஊர் மக்கள் எல்லாம் விசைத்தறி காலையில மாடு வச்சிருப்பாங்க, பால் கறந்துட்டு வந்து விசைத்தறி ஓட்டுவாங்க, சாயந்தரம் ஆட்டு மாட்டை கூட முடிக்கிட்டு வருவாங்க. இப்படித்தாங்க அந்த ஊருடைய பழக்கம். அதனால விசைத்தறியை உங்கள்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. உங்களுக்கு தெரிந்த தொழில் அது, அது நலிவடைந்திருக்கிறது, நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதை சரி செய்து கொடுப்பதாக உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றேன். ஒரு வருடத்துல நிலைமை தலைகீழமாக மாற்றி காட்டுகின்றோம். ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களுடைய அன்புக்கு. மறந்துடாதீங்க, நம்முடைய சின்னம் தாமரை சின்னம், வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஊர்ல எல்லாருமே பேசியிருங்கம்மா. ஆனா ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நம்ம செயல்படுத்த போறோம் ஐயா. அத்திக்கடவு திட்டம் வந்து அத்திக்கடவு திட்டமும் ஆனைமலை நல்லாறு திட்டமும் ஒரே நேரத்துல செயல்படுத்துவதாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பேசினாங்க. ஆனா அத்திக்கடவு திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. வாய்க்கால் லைனிங் பண்ணல, ஏக்கரேஜ் அதிகப்படுத்தல, நிறைய பிரச்சனை இருக்குதுங்க ஐயா. நம்ம ஆனைமலை நல்லாறு கொண்டு வந்தா ஒரு எட்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி எக்ஸ்ட்ரா வந்துருங்க ஐயா. எட்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி எக்ஸ்ட்ரா தண்ணி வந்தா அந்த குளத்தையெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ப ஆரம்பிக்கிறோங்க ஐயா. நிலத்தடி நீரை உயர்த்தணும். போர் போட்டீங்கன்னா தொள்ளாயிரம் அடி போறீங்களாங்க ஐயா, தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் அடி போடுறேன். அதனால எல்லா குளங்களுக்கும் முதல் வேலையை வந்து நீரை கொண்டு வந்து நப்பி நிலத்தடி நீரை உயர்த்தணும் ஐயா. பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். ஆனைமலை நல்லாறு திட்டம் பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். இதை ஒரு ஆட்சியால் செயல்படுத்த முடியும் என்றால் அது மோடியால் மட்டும்தான் முடியும். இதையும் செய்து காட்டுகின்றோம். எல்லா பகுதியிலும் இதை உத்தரவாதமாக கொடுத்திருக்கின்றோம். நீங்க ஜஸ்ட் நம்பணும். அண்ணாமலை என்ன சொன்னா செய்வாரு. மூன்று வருடங்களாக நீ பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
அதனால் நீர் மேலாண்மைக்கு எல்லா திட்டங்களும் உங்களோட பாண்டியார் பொன்னம்பல திட்டம் உங்க ஊருக்கு சார்ந்திருக்கக்கூடிய திட்டம். இதை செயல்படுத்தினாங்க அம்மா ஊர்ல வாழ முடியும். போய் பாருங்க என்ன சூடு பாருங்க, நாற்பது டிகிரியில் இருக்கும். நாற்பது டிகிரி நான் அஞ்சு வருஷத்துல பாலைவனம் ஆயிரும். அப்படியே பச்சை சுருங்க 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 ஊர்ல எப்படிங்க அம்மா இருக்க முடியும்? அதனால நீங்க யோசிச்சு ஓட்டு போகணும். இந்த ஓட்டுங்கிறது திமுக போட்டா என்ன செய்ய முடியும்? ஆல்ரெடி முதலமைச்சர், ஆல்ரெடி அமைச்சர், ஆல்ரெடி எம்எல்ஏ. ஒரு எம்பி வந்து என்ன செய்வாருங்க? ஆளுங்கட்சி அவங்கள, ஆளுங்கட்சி நாம. இல்ல அதிமுக ஓட்டு போட்டு என்ன செய்ய போறாங்க? ஆளுங்கட்சி நாம. அதனால நீங்க கிட்ட வேலை வாங்கணும். நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு வேலை வாங்கணும், பெண்ட் எடுக்கணும். நீ இதை சரி பண்ணி கொடுங்க, போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க, இதை சரி பண்ணுங்க, விசைத்தறியா செய்யாம இருக்கிறீங்க, ஜவுளி பூங்காங்க ஆரம்பிங்க. அப்படித்தான் நம்ம ஜனநாயகத்துல மக்கள் வேலை வாங்கணும். இந்த எம்பில ஜெயிச்சோன்னு எஸ்கேப், அஞ்சு வருஷம் கழிச்சு கூலிங் கிளாஸ் போட்டு மறுபடியும் வர்றாங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம செய்ய முடியாதுங்க ஐயா. அதனாலதான் நாம் போடுகின்றோம் என்று தெரிந்தவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார எம்பி எஸ்கேப், நமக்கு இந்த வேலையே வேண்டாம் தான். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அன்பு தம்பியாக உங்கள் வீட்டு பிள்ளையாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், உறுதியாக நீங்கள் மோடி ஐயா வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்றமும் அதுல நானூறுல ஒன்றாக இருக்க வேண்டும். வேலையை செய்து கொடுப்பது என்னுடைய பொறுப்பு ஐயா. உங்களுடைய அன்புக்கு நன்றி. எல்லாம் வெயில் இருக்கிறீங்க, நம்ம நேரத்தை எடுத்துக்க விரும்பல. பாரத் மாதா கி ஜெய்.